ஆகாய மார்க்கமாக வந்துட்டு இருக்கிறேன் விமானத்தில், புஷ்ப விமானத்தில். அப்படி வந்துட்டு இருக்கும்போது கருட வாகனத்தில் வந்தான் அந்த கரிமூஞ்சி பையன். வந்தா என் தம்பியை கொண்டா நாராயணா வாடா வா வாடா. ஆ நம்ம என் குரலை காட்டணும் கடலை குச்சாம்பா. கடலை குச்சி அங்கே அங்கத்தானே இருக்கணும்னு சொல்லிட்டு போனேன். கடல்ல என் காலை விட்டு கலக்கிறேன். வலது காலில் என் வலது கால் பட்டு செத்தா அவனுக்கு புண்ணியம் வந்துட்டு சொல்லிட்டு இடது பாதத்தை வச்சு கலக்கிறேன். கடல் ஆயம் எவ்வளோக்குதான், என் கணுக்கால் ஆயம் தாங்குதான். இதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லலாம். இரண்யம் எட்டாயிரம் அடியாம், ராவணன் எட்நூறு அடியாம், துரியோதனன் எண்பது அடியாம். அதனால தான் துரியோதனன் ஜலம் சிலை செய்யுது. நூறு அடி மேலே தான் செய்யணும் முறையா. அப்போ எட்டாயிரம் அடிடான்னா என் கால் கணுக்காலாயம் தானே இருக்கணும். அவன் ஒரு ஆளுக்காக எங்களை ஜீவ ஹிம்சிக்கிறீங்களே, ஜலசனத்தில் என் பாதத்தை கெஞ்சிதுங்கோ. ஏன் அவனை கஷ்டப்படுத்தி தரணும்? புள்ளி அடிச்சா அத்தா அப்பா அம்மா வருவான். இல்லை.